சித்தூளி கொண்டு சித்தூளி கையில் கொண்டு சிப்பசாத்திரி வந்தேன் சித்தூளி கையில் கொண்டு சித்தூளி கொண்டு ஓலிதம் இல்லாம ஆச்சாரி வீட்டு முன்னாடி நின்று ஓ ஆச்சாரியாரே ஓ ஆச்சாரியாரே ஆச்சமாப்படா பச்சாரப்படா எட்டு குடம் ஆச்சமாப்படா
ஆச்சாரியரா வணக்கம்.
சோழானி பவுந்து நன்னாயிடணும் நன்னாயிடணும் நன்னாயிடணும்.
இதுக்குதான் அந்த ஆச்சாரியோ ஐயமாரோ பார்த்தா நான் வணங்க மாட்டதே கிடையாது.
என்னது ஆச்சாரி ஐமார் பார்த்தோம் ஆச்சமாப்படா.
ஏன் தெரியுமா? ஓ,
ஏண்டா இவ்வளவு பேர் தொண்டி வச்சுட்டு இருக்கீங்க நீ காலி திறக்கிறதுக்கு?
அது தொண்டி ஆச்சாரியால் தான் போட்டு வச்சுக்கிறோம். ஏன் தெரியுமா?
இந்த நன்னாயிட்டு மண்ணு கொட்டி வைக்க கூடாதா?
மண்ணு தான் கொட்டிக்கிறோம். என்ன
இதுல எப்படி ஆடுவா?
இதில் ஆடுத்தால் அங்கேயே ஆடு, இங்கே வராத,
என்னது அங்கே ஆடு? என்ன
உருளவே வேணாம், பந்தல் மாதிரி ஏறி பாருங்க.
ஏன் பந்தல் மேல ஏறி டேங்க் மேல ஏறி பேட்டு சொன்னது பந்தல் மேல ஏறியா?
சரி ஆச்சாரியரா, காலையில சோத்து கையிற கையில நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குதா?
அட சூத்ரா பிஞ்சி பிராமணா வரலும் இந்த கணத்துல கொடுக்க கூடாது.
ஆ, ஏன்
அதுல ரேகம் ஓடுறானா, அக்னி ரேகம் ஓடுறான்.
என்ன ராக ஓடுது? ரொம்ப நேரமா ஜோபில ஒரு துண்டு பிடி வச்சுக்கிற நெருப்பு கொடுக்குறியா?
ஏண்டா துண்டு பிடி கேட்டு இருக்கேன், நீ நெருப்பு கொடு, நீ ஆசமாப்படா வச்சாரப்படா.
சரி, உன் கைராசிலாம் எப்படி?
என் கைராட்சி தெரியுமோன்னா எங்க ஊர் பக்கத்துல மாகல் என்ற ஒரு கிராமம் இருக்குது.
ஆ ஓ, கீரை இருக்குது, மாகர்ல கிராமம்.
ஆமா, அங்க அந்த தேர்ல இருக்குது பார்.
ஆ சரி,
தேர்ல வந்து சிப்பம் எவ்வளோ பீடி புடிச்சுட்டு இருக்கா. எனக்கு கோவத்தை சொட்டேன்னு அடிச்சுடுவேன் நானும்.
சொட்டியானே
சொட்டேன்னு அடிச்சுடுவேன். எவ்வளோ குடிச்சுட்டு இருக்கேன் சாப்பிடா சொட்டா பின்னாடி போய் பீடி புடிச்சுட்டு இருக்கா.
கொட்டாய் கொளுத்திட்டு போறாங்க.
ஏன்டா உரு உருன்னு வலிச்சுட்டு இருக்கீங்க?
என்னப்பா அது வலிச்சாதான்
நாசமாப்படா பாரு, எவ்வளோ வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கா பாரு, கண்ணை கடையோன்னு இருக்கா பாரு. நான் பிராமண மாதிரி சோப்பா வந்துக்கிறேன் நானு.
எவ்வளவு சகப்பு தெரியுமா? அப்படியே இந்த பிராமணருக்கெல்லாம் ரத்தம் வரும், அவ்வளவு சகப்பு.
பாரு, கொய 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 போட்டு உட்காந்துட்டு இருக்கா பாரு. டொக்கு டொக்குன்னு தட்டிக்கின்னு சுருக்கு பைய எடுத்துட்டு. எங்க ஊர் பக்கத்துல அருமையாக தேர் திருநா பெருமையா நடக்க வேண்டும் என்று பெரியவர்கள் எல்லாம் கூடி தாமர தர்சனம் வைத்து திரு பெரிய தேர் செய்ய சொன்னாங்க.
சரி, ஆ ஆ ஆ ஆ ஆ சொன்னாங்க.
தேர் செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தேர் செய்து என்ன செய்தார்? சாமி அலங்கரணம் பண்ணி தேர்ல வச்சு வடத்தை பிடித்து இழுத்தார்.
ஆமா
இழுத்த உடனே தேர் திருவிழா எவ்வளவு ஜனம் வந்திருக்கும், கூட்டம் நிறைய இருக்கும்.
ஆமா, கூட்டம் நிறைய இருக்கும். ஆ
வடவத்தை பிடித்து இழுத்தார்.
ஆ
இழுத்து மூணு பெண்டு பெண்டது. பெண்டு உடனே நாலாவது பெண்டு தேர் முறிஞ்சு வீழ்ந்து அங்க ஒரு ஐநூறு பேர் செத்தான்.
ஆ ஐநூறு பேர் செத்தானா? ஏன் அது மாதிரி செய்த? உனக்கு தட்சணை சரியா வைக்கலையா?
தட்சணை நிறைய கொடுக்கணும்டா.
ஆ ஆ
கொட்டின போது பொருள் கொடுக்கணும். ஆட்டுக்காய் சேமம் வரணும். எவ்வளோ புடிச்சுட்டே இருக்கான். சரி விடு,
நீ குடிச்சு ஆகலன்னு வச்சுக்கா, நீ போயிட்டு வாங்கி ரெண்டு வழி வலிச்சுக்கா.
நாசமா போடும்.
ஆச்சாரிய நான் போயிட்டு சௌகரியமா
நான் முரட்டு ஆச்சாரி அடிச்சு விடுவேன்.
அதுவும் கொண்டாட்டி சௌகரியமானு
நம்ம பொண்டாட்டி சௌகரியம் ஏண்டா ஏண்டா என் சேச்சு குள்ளமா நன்னாயிட்டு இருக்கிறாவா?
நல்லா இருக்குதா?
நன்னாயிட்டு இருக்கிறா.
அப்ப பார்த்து நல்லா இருந்தது ஆளு, இப்போ அப்படியே இருக்குதான்னு கேட்குறேன்.
டேய், ஆச்சாரி வீட்டுல பிராமணா வீட்டுல இவன் வீட்டுல நன்னாயிட்டு இருப்பா.
வயசாகி போன நல்லா இருக்குதான்னு கேட்குறேன். ஆ ஆமா ஆ
உன் பொண்டாட்டி பேரு கருடு பார்வை மேட்டு.
அட பாவி, ஐயோ எந்த மாதிரி வண்டி பாரு ஆச்சாரிய, வண்டி எங்க போய் கட்சிக்குது பாத்தியா?
இங்க மரசி இருந்தா இருக்குது.
எங்க பாரு வண்டி,
இங்க வந்து
ஒண்ணு இருந்து பாரு
இங்க மரசி மரசி இருந்தா இருக்குது. இங்க வந்து வருது.
வந்து அங்கேயாடா வந்துட்டு
வண்டி அங்கதான் போய் கட்சிக்குது, மொழியில கட்சிக்குது பாரு. ஏமா வண்டி இல்லை பாரு,
டேய் சொட்டியாடா எனக்கு கோபத்தை காப்பாத்துறா.
நாய் அதை பத்தி நாய் நாய் அந்த பக்கம்
என்ன பக்கம் பார்த்தா நாய் குடிக்குதாடா டேய்.
நாய் சூப்பரா பாரு எங்க சித்தப்பன்.
ஏண்டா இதெல்லாம் என்னடா இது?
ஆ
இது இதெல்லாம் பண்டமா இது?
இது அடிச்சதுமே பக்கம் சிரிக்கிறான் மாதிரி மாதிரி பட்டிக்காரன் கருடு பாருன்னு சிரிக்கிறான்.
இல்ல இது பண்டமா இது? ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு விளையாடுறீங்க.
ஏய் அப்புறம் ஒருத்தர் சேவை போச்சு இல்லை.
ஆஹா அவன் தெரியாது.
படா அடிச்சுடும் சொட்டியாட அடிச்சு நாசமா போடா போடா. நீ வந்து கை வைக்க அவ வைக்கிறா, இவ வச்சு அவ வைக்கிறா, அவ வச்சு இவ வைக்க, இவ அவ நோக்குறான்.
அவளை வச்சா இவாள் வைக்கிறா, இவாள் வச்சா அவளை வைக்கிறா, அவளை.
ஆய் கம்லூர். ஏண்டா பிராமணால ஒரு விஸ்வகர்மா நாங்க பிராமணாக்கு சமான நாங்க இப்படி செய்து இருக்க நாசமா போடா.
ஆ ஆ ஆ சமானம். சரி ஆச்சாரியார, துரியோதன மகாராஜா ஒன்று வர சொல்லிருக்காரு.
எவன் சொன்னா?
துரியோதன மகாராஜா
ஏண்டா துரியோதன மகாராஜா சொன்னா தத்துவத்துல உலகம் இருக்க நீ போலாமா?
போலாமா? வா.
வா போலாம். ஐயா நமஸ்காரம். அடிபணிந்த நேரம் ஐயா நமஸ்காரம். அடிபணிந்த நேரம் ஐயா நமஸ்காரம். அதிவீரமாக ஓடி வந்தனுங்க உங்களை நாடி அதிகமாக ஓடி வந்தனுங்க உங்களை நாடி. ஐயா நமஸ்காரம். அரசே விஸ்வகர்மா நமஸ்காரங்க.
வாழ்க வளமுடன்.
ஆ எதற்கு வர சொன்னீங்க?
உன்னை எதுக்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ
சிற்பானியா கேளாய் நல்லா, சிற்பானியா கேளாய் நல்லா, சித்திர விசித்திரமுள்ள
சிற்பாரியே கேளாய் நல்ல சித்திர விசித்திரமுள்ள
சித்திர மண்டபம் தான் ஒன்றிங்கு செய்ய வேண்டும்.
முற்பன மண்டபம் தான் ஒன்றிங்கு செய்ய வேண்டுமே.
ஊர்பான மண்டபம் ஒன்று இங்கே செய்ய வேண்டும்.
அப்படி செய்தாயானால் வெகுமதி கோடித்தாரே. விஸ்வகர்மா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
மகாராஜா, எதற்காக அழைத்தீர்?
ஐந்து காலால் மண்டபம் செய்ய வேண்டும்.
ஐந்து காலால் மண்டபம் அப்ப செய்தால் வெகுமதி கொடுக்கிறீங்க.
ஆமா ஆமா, பேசுனா பேசணும், பாடுனா பாடணும், ஆடுனா ஆடணும், ஓடுனா ஓடணும், சொல்வதை அப்படியே செய்யணும். சிற்பங்கள் சிற்பங்கள் பதிய ஐந்து காலால் மண்டபம் செய்ய.
ஆகட்டும்,
நீ செய்தால் பார்ப்பதற்கு பொறுப்பா இருந்தா நீ என்ன விரும்புறியோ அதை தரேன் பரிசா.
சரிங்க, ஆகட்டும். ஏண்டா சுற்றாமிஞ்சி,
ஓ சூத்திரமிஞ்சி.
ஐந்து கால் மண்டபம் செய்தால் இவாளுக்கும் ஆகாது, இவ நாட்டுக்கும் ஆகாது.
ஆமா, ஆகாது ஆகாது.
ஏன் இப்படி செய்யறேன்னு நான் கேட்க, அவங்க ராஜா எதிர்த்து பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க.
ராஜா ஆமா
என்ன குடும்பத்துக்காகாது ஒத்தப்படை, புரியுதா?
ஆமா
சரி, ஒத்தப்படையில வரா, சரி அப்படியே விடு.
வரா. ஆ
பூந்தேக்கு மரம் இப்ப வேண்டும் எனக்கு.
எங்க போய் தேடுறது நான் பூந்தேக்கு இல்ல வாழை மரத்தில் செய்யறியா?
எல்லா மரத்திலும் செய்வேன்.
செய்யா?
வாய மரத்திலும் நுட்பமான கலைகள் இருக்கிறது, முருங்கை மரத்திலும் நுட்பமான கலைகள் இருக்கிறது,
முருங்கை மரத்துல எல்லாத்துலையும் செய்யறப்பா.
இதோ இதோ நான் போய் ஏத்தாரு மரம்.
எல்லாத்திலும் செய்வேன்.
யோ, நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
மரத்தை தீயா? ஆ
எந்த மரத்தை வேணாலும் செய்வேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடா வாடா வாடா,
சின்ராஜ் மாதிரியே இருக்கிறான் பாரு.
போடு சாமி.
இன்னொன்னு இரு, இன்னொன்னு
கொஞ்ச நேரம் கோணி கொடுப்பா,
அப்போ ஒரே ஒரு நிமிஷம் கொடு.
சீக்கிரம் நேரமா இருந்துடா.
இரு சூத்த இரு.
ஆச்சாரிய இரியா
ஆ, மெட்ராஸ் போனேன் நானு,
என்னத்துக்கு போக போற?
வேலை இருக்குது.
கால் நீட்டு கால். யோ ஆச்சாரி, மரத்தை கொண்டாந்து போட்டா.
காலை நல்லா நீட்டு.
வேலை நீ தான் பார்க்கணும் ஆச்சாரிய, உன் வேலை நீ தான் பார்க்கணும்.
ஓ பாக்குறியா?
ஆ அப்ப என்ன பண்ண சொல்ற சித்தப்பா?
சும்மா தானே இருக்கிற?
ஆ ஆகுறியா?
என்ன பண்ண சொல்ற? அது வேற. ஓ எப்போ கண்ணா பாவீங்களே.
தேவா தேவா சாயா மனோகரா,
தேவா தேவா ஜாயா மனோகரா
தேவா தேவா சாயா மனோகரா.
இருமா இருமா இருமா. யோ, ஒரு வேலைக்கு வரிய வரும்போது என் வீட்டை அந்த உளியை தீட்டி ஏத்தண்டா.
என்னப்பா? அதாவது உளிய வீட்டுல தீட்டலாம், தீட்டி இரவாந்தல சொறி வச்சோம்னா துருபடிந்து விடும்.
ஆ ஆ ஆ ஓ துருவேறிடும்.
மரத்துல போகும்போது மரமானது சரிவர வராது.
ஆ ஆ வராது.
அதனால வேலை மலை தீட்டினாதான் நல்லா இருக்கும்.
சரி தீட்டு தீட்டு.
தேவா தேவா சாயா மனோகரா,
தேவா தேவா
தேவா தேவா சாயா மனோகரா,
ஜாயா மனோகரா
தேவா தேவா சாயா மனோ.
தேவா தேவா ஜாயா. ஐயோ என்ன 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 ஆச்சாரிய?
ஏய் என்னடா என்னடா ஆச்சு?
நான் தான் முரட்டு ஆச்சாரின்னு சொன்னேன்ல.
அடா போய் இது வந்ததுமே நீங்க வேற கிஞ்சி போச்சு.
ஏய் ஏய் என்ன அந்த ஆச்சரியம் என்னாச்சு?
ஆ என்னாச்சு என்னாச்சு?
ஏண்டா மரம் வந்து ஆச்சாரி கூட்டு போய் வாங்கணும்,
ஆ
ஆ
ஆமா.
அப்பதான் மரம் வந்து நல்லா இருக்கும்.
ஆ
இப்பேற்பட்ட மரத்தை வாங்கி கனவு மாத்தி எவ்வளவு பேச்சு.
அதான் போவீங்களோ ஆச்சாரிய?
ஏய்
எங்க எதுக்காது உங்க மொத்தம் கொஞ்சம் காட்டு பார்க்கலாம்.
ஏண்டா
இருடா எடுத்து காட்டுறேன், கொஞ்சம் வெளியே எடுத்து காட்டுறேன்.
ஒரு ஒரு
ஏய் வேற வெளியே வந்துடுறா.
இல்ல ஏண்டா இவ்வளவு பெரிய கனவு மாத்துக்குது, என்னடா பண்றது?
ஆ எங்க வச்சுக்குது?
நல்லா பெருசாதான் இருக்குது.
ஆ ஏன்னா யோ இன்னொரு பத்து வருஷம் போனா இது போன பெருசா போடும்.
சரி தரிச்சிட திருப்பி திருப்பி. ஆ ஆ சரி.
எத்தனை குடும்பம் கெடுக்குமோ அது அப்படியே ஒட்டு தெரிச்சு தள்ளியா.
ஆக மாமாடி வீடு ஆடி ஆக மாமாடி வீடு. என்னடா இது மாதிரி பண்றீங்க? அந்த பக்கம் பார்த்தா கனவு மாத்து, இந்த பக்கம் பார்த்தா போர்லு.
ஆ போர்ல.
என்னதான் நினைச்சுக்கிறீங்க நீங்க?
சரி, அந்த போர்ல ஒரு தமுறு வச்சு அடி.
இந்த மாதிரி எவ்வளவு பெரிய போர்ல இருக்குது பாரு.
ராமராஜா இன்னொரு நாலு மரத்தை தூக்கியா.
ஓ நான் போறேன்.
சரி
டேய் டேய் அதான் போங்கள.
அதெல்லாம் எல்லாம் ரெடியா போச்சுப்பா.
யோ ஆச்சாரிய என்ன மூலியா ஒன்று ஒன்று ஓடுது? யோ ஆ
ஏண்டா இது அதாவது இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆ அடா இருபது ஒன்று மாட்டி நிக்குது.
மண்டபம் செய்துட்டேன்.
யோ அவனே ஓட்டானா? யோ அவனே விட்டா.
வா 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 வா. மண்டபம் அனைத்தும் செய்து வச்சிருக்கிறேன்.
ஆ புஷ்டா இவ்வளவு சுகத்துல.
ஆமா, ஐந்து கால் மண்டபம் செய்த, புரியுதா?
ஆ ஆ ஆ ஆமா சூப்பரா இருக்குது.
எப்படி இருக்குது பாரு. என்ன அக்னி வசந்த விழாவில் சைலன்ஸ் சைலன்ஸ்.
வாடா டேய் வாடா.
டேய் டேய் மரக்கடை சுத்தா வாடாங்க.
ஏய்
டேய் டேய் குண்டா டேய் நீ ஓடாத டேய். டேய் நிலநடுக்க ஏற்பாடு போறா ஓடலாம். ஓடுறானப்பா ஜிம்மி ஜிம்மி தான்ப்பா பூமி. ஆ
துரியோதன மகாராஜா இடத்தில் சொல்லிவிட மண்டபம் செய்து விட்டேன் என்று.
மகாராஜா, நீ சொன்ன வண்ணம் ஆச்சாரிய தேவார் மண்டபத்தை அழகா செய்தார் பாரு.
ஆ, ஆ. அடடா, அற்புதமாக செய்திருக்கிறான்.
ஆமா ஓ
ஏண்டா இந்த விஸ்வகர்மா செய்து கொண்டிருக்கும் பதுமைகளும் ஐந்து கால் மண்டபமும்
ஆ ஆ
ஆ ஆமாங்க.
அருமையாக இருக்கிறது. செய்தான் அல்லவா?
ஆ
இவனுக்குண்டான சன்மானம், இவனுக்குண்டான பரிசு பொருள் கொடுத்து அனுப்பி.
சன்மானம். ஆமா இதோ ரெடியா இருக்குது,
ராஜா
ஓ
ரெடியா இருக்குது.
பிரமாதமா செய்து நிறுத்திட்டுங்க.
அதுக்குண்டான சன்மானம் கொடுக்குறான் பாரு.
இதோ வருகிறது மங்காத்து. இது என்ன இது? கட்டுக்கட்டா பணமா நோட் நோட்டா இருந்தா கூட கட்டுக்கட்டா இருக்கும். என்ன இது மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க? எதுவும் இந்த இசை கிசை காட்டாத. அடப்பாயிங்கோ, மயிரப்படி கொடுத்துக்கிறாங்க பாரு. இந்த மண்டபம் துரியோதனன், இந்த கடிகார பையன், இந்த பெருமாளத்து பையன் வெடிகால அஞ்சரை மணிக்கெல்லாம் மயிரா போன போங்கடா.
ஏய், அந்த விஸ்வகர்மா ஐந்து கால் மண்டபம் செய்தான் இல்லையா, அவனுக்கு நீ என்ன கொடுத்த?
மகாராஜா, ஆமா மயிறு கொடுத்தேன்.
ஏய், என்னாண்ட வேலை செய்யற பையன் இல்ல நீ, எனக்கு என்ன குணமோ அதான் உனக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஐந்து கால மண்டபம் செய்தாச்சு.
ஆ
போய் என் தந்தை
சித்தப்பா.
சிறிய தந்தை விதுரர் போய் அழைச்சிட்டு வா, போ போ.
ஆ
முடிஞ்சு போய் தான் போவியா?